Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பழனி இந்த கடை இங்க வேணாம், எனக்கு இந்த கடையை வேணாம் அப்படின்னு கோபத்தோட அவங்க அண்ணன்ட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பேசலான்னு வர்றதுக்குள்ள பாண்டியனும் கோமதியும், டேய் துரோகி, எங்களை ஏமாத்திட்டேல, நாங்க கடை அதே தெருவுல நீயும் கடை வச்சா எங்க கடையோட வியாபாரம் கெட்டு போகும்னு தெரிஞ்சுதானே வச்சிருக்கிற அப்படின்னு துரோகின்னு திட்டுறாங்க. பழனி அப்படியே அழுதுகிட்டு அமைதியா நிக்கிறாரு. சுகன்யா வேகமா உள்ள வராங்க. மறுபடியும் பழனிய பார்த்து, உன்ன போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பாத்தியா, என்ன சொல்லணும், என்னையா அந்த கடை வேணான்னு சொல்லிட்டு வர்ற, உனக்கு என்ன இந்த வீட்டுல பெரிய மகாராஜாவா வாழ்றதா நினைப்பா உனக்கு? இந்த வீட்டுல உனக்கு என்ன மரியாதை இருந்துச்சு? மிஞ்சின சோத்த தின்னுட்டு மொட்டை மாடியில பாய் விரிச்சு படுத்திருக்கும் போதே உனக்கு இவ்வளவு எகத்தால இருக்குன்னா, இன்னும் நீ எல்லாம் சொகுசா வாழ்ந்திருந்தேன்னா இந்த வீட்டுல வாழ்ற மனுஷங்களுக்கு கால் செருப்பா இருந்திருப்ப. சீ, உன்ன போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே அப்படின்னு சுகன்யா திட்டுறாங்க. ஏய் என்னடி பேசுற, போதும் நிறுத்துங்க அத்தாச்சி. 1000 ரூபாய் ஆஃப்டர் ஆல் ஒரு 1000 ரூபாய் காணோன்னு இவர் தான் திருடி இருப்பாருன்னு அண்ணன் சொல்லல, அந்த அளவுக்கு தான் இவருக்கு இந்த வீட்டுல மரியாதை இருந்துச்சு. அதனாலதான் நான் போய் முத்துவேல் மாமாட்டையும் சத்திவேல் மாமாட்டையும் கேட்டேன். அந்த வீட்டுல இவருக்கு மரியாதையே கிடையாது, சுயமரியாதையோட வாழ முடியல, நிம்மதியா ஒருவேளை உட்கார்ந்து சாப்பிட கூட விட மாட்டாங்க, அடிமை வேலை பாத்துக்கிட்டு இருக்காரு, எனக்கு சுயமா சம்பாதிக்கிற புருஷன் தான் வேணும்னு சொல்லி கேட்டதுனால அவங்க இவருக்கு கடை வச்சு தரேன்னு சொன்னாங்க. நானும் சந்தோஷமா சரி கடை வந்துட்டா என் புருஷனும் முதலாளியா இருப்பாரேன்னு நினைச்சேன். இப்ப என்னன்னா பாண்டியன் கடை இருக்க அதே தெருல தான் கடை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கடை வேணான்னு சொல்லி இங்க ஓடி வந்துட்டாரு. சிறுபுலத்தனமா இல்ல சொல்லுங்க தாச்சி, இவ்வளவு பெரிய கடை வச்சு கொடுக்கறதுக்கு எம்பிட்டு செலவாகும், எவ்வளவு பெரிய மனசு வேணும். அண்ணன் தம்பியா இருந்தாலும் இன்னைக்கு யாரு வச்சு கொடுக்கறா? ஏன் உங்க வீட்டுல இத்தனை வருஷம் இவர் இருந்திருக்காரு, என்னைக்காச்சும் நீங்க இவருக்கா ஒரு கடை வச்சு கொடுக்கணும்னு யோசிச்சிருக்கீங்களா? உங்க கடையிலேயே எடுபடி வேலை பாக்குறதுக்கும் அடிமை வேலை பாக்குறதுக்கும் தானே இவரை ஏவிக்கிட்டு இருக்கீங்க. எப்பயாவது நிம்மதியா உட்காந்து சாப்பிட விட்டுருக்கீங்களா? ஏன் தீபாவளிக்கு என் பிறந்த வீட்டுக்கு போகணும்னு நான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன், அப்பன்னு பார்த்து இவருக்கு ஒரு வேலையை கொடுத்து அனுப்பி விட்டுட்டீங்க. என் பிறந்த வீட்டுக்கு போகவே முடியாம போயிடுச்சு. அப்படி என்ன உன் புருஷன் கலெக்டர் வேலை பாக்குறாரு, நாங்க தீபாவளிக்கு அழைச்சும் வரலையேன்னு சொல்லி என் பிறந்த வீட்டுல எப்படி அசிங்கமா கேக்குறாங்க சொல்லுங்க தாச்சி. உங்களுக்கு தான் உங்க அம்மா வீட்டுக்கு போக முடியாது, எனக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போக முடியல, எனக்கும் ஆசை இருக்கும்ல, என்ன போக விடாம பண்ணிட்டீங்களா தாச்சி அப்படின்னு சுகன்யா கோவத்தோட கேக்குறாங்க. கோமதியும் பாண்டியனும் வந்து பழனிய, சாரிடா பழனி, என்ன மன்னிச்சிரு, நான் தெரியாம உன்னை பேசிட்டேன். என்ன தாச்சி, எதுக்கு இவர்கிட்ட சாரி சொல்றீங்க? டேய், என் தம்பி பழனி ரொம்ப தங்கமான வண்டி, அவன் தான் ஆசைப்பட்டு இந்த மாதிரி எங்க கடை இருக்க தெருவிலேயே கடை வச்சிருக்கானோன்னு நினைச்சு இவனை துரோகின்னு நினைச்சு நானே திட்டிட்டேன், வீட்டை விட்டு வெளியில போடான்னு சொன்னேன். இப்ப நீ வந்து சொல்ல கண்டு தாண்டி தெரியுது அவன் இந்த கடையே வேண்டான்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கான்னு. அவனை பத்தி நான் புரிஞ்சுக்காம பேசிட்டேன், அதுக்குதான் மன்னிப்பு கேக்குறேன். என் தம்பி நல்லவன், அவன் நல்ல மனசு இருக்கு. ஆமா, இந்த நல்ல மனச வச்சு என்ன கிடைக்க போகுது? அடவு கடையில கொண்டு போய் இந்த மனசை அடமான வைங்க, 1000 ரூபாய் கொடுப்பாங்களா? அந்த காசை கொண்டு வந்து அண்ணன் கடையில காணாம போன அந்த 1000 ரூபாய்க்கு ஈடு கட்ட முடியுமா? நல்ல மனசு இருக்கவர்னு தெரிஞ்சுதானே அவர் மேல திருட்டு பழி போட்டீங்க. ஏன் உங்களுக்கு தெரியாத உங்க தம்பி நல்லவர்னு அப்படின்னு சுகன்யா மறுபடி பேசுறாங்க. பாண்டியன் உடனே, அம்மா சுகன்யா தப்புதாம்மா, நான் பேசுனது தப்புதான், தெரியாம பழனிய பேசிட்டேன். பழனி எதிர்த்து பேசக்கூட தைரியம் இல்லாம அமைதியா அன்பா போறவன், அவனை பார்த்து நான் 1000 ரூபாய் திருடினியான்னு கேட்டது தப்புதான். பழனி என்ன மன்னிச்சிருடா, உன் மனசு என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் உன்னை பேசி விட்டுட்டேன். உரிமையில பேசுறதா நினைச்சிட்டு ரொம்ப அதிகமாவே பேசிட்டேன். மன்னிப்பு மன்றாடி மன்னிப்பு கேக்குறேன்டா, மனசோட தான் மன்னிப்பு கேக்குறேன். எனக்கு இதுல ஒண்ணும் கௌரவ குறைச்செல்லாம் இல்ல, நீ தாராளமா கடையை நடத்துடா அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. பழனி சொல்றாரு, வேணாம் மச்சான் வேணாம், எனக்கு அந்த கடையெல்லாம் வேணாம், நான் வேற இடத்துல கடை வச்சுக்கிறேன். ஏதோ இந்த ஊருக்குள்ள வேற ஒரு இடத்துல கடை வச்சு கொடுப்பாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா உங்களை பழி வாங்குறதுக்கு என்ன ஆயுதமா பயன்படுத்துறாங்கன்றத இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஜெயிக்கணும், உங்களை அவமானப்படுத்தி அதுக்கு என்ன பழி வாங்குறதுக்கு கருவியா பயன்படுத்துறாங்களே, அதுக்கு நான் ஒத்து போக மாட்டேன் மச்சான். இப்ப நீங்களே வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிவிட்டீங்க, நான் வெளில போறேன். சைக்கிள்ல வச்சு இந்த கதிர் ஓட்டிட்டு இருந்த சைக்கிள் அங்கதான் வெளியில நிக்குது, அது என் சைக்கிள் தான். அந்த சைக்கிள்ல 2 டப்பாவை கட்டிக்கிட்டு மளிகை ஜாமான வச்சு தெரு தெருவா வித்தாலும் விற்பனை தவிர உங்க கடை இருக்க தெருல இன்னொரு கடை ஆரம்பிக்க மாட்டேன் மச்சான். நீங்க கவலையே படாதீங்க. இனிமேலும் நான் இந்த வீட்டுல இருந்துகிட்டு இருந்தா நல்லாவே இருக்காது, நான் கிளம்புறேன் மச்சான் அப்படின்னு பழனி சொல்லிட்டு கோமதி வீட்டுல இருந்து கிளம்புறாரு. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.